இந்த பனிக்காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் பயிரான மல்லிகை, சம்பங்கி போன்ற பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஈல்டு கம்மியாயிருது. நம்ம வந்து அது பூக்கள் பறிக்க முடியறதில்ல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்லிகை பூ வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி, தை, மாசி இந்த மாதிரி மாதங்கள்ல தான் ரேட்டு நல்லா அதிகமா இருக்கும். அதுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம அதிக பூக்கள் பறிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றது, என்ன உரங்கள் கொடுக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம்? விவசாயமே எல்லாருமே பயிர் பண்ணி எல்லாருமே அறுவடை பண்ற நேரத்துல அதே பயிரை நாமளும் பண்ணணும் அப்படின்னா அது வந்து முழுமையான விலைக்கு முழுமையான லாபத்தை நாம எடுக்க முடியாது. யார் ஒருத்தர் எந்த பயிர் வந்து அதிகமா பயிர் பண்ணலையோ, அதிகமா அறுவடை ஆகலையோ, அப்ப வந்து அந்த பயிரை நாம நடவு பண்ணி அதை அறுவடை பண்ணணும் அப்படின்னா கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதுல இருக்கிற லாபம் வந்து அதிகமா இருக்கும், நஷ்டமாகறதுக்கு சான்ஸே இல்லை. இதுல வந்து 8 வகையான புண்ணாக்கு இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா முட்டையோட்டு தூளும் எலும்பு உரமும் இருக்கும். அதுக்குள்ள கொஞ்சோண்டு ஈஸ்டும் இருக்கும். இதை வந்து நாம ஒரு நாள் முன்னாடி இது எல்லாத்தையும் கொட்டி ஒரு 200 லிட்டர் பேரல்ல ஊற வச்சுட்டு அந்த ஈஸ்டையும் நம்ம உள்ள போட்டு விடும்போது என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா நல்லா நொதிச்சு இந்த புண்ணாக்கு எல்லாமே தண்ணியில என்ரிச் ஆயிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த 10 கிலோ பயோஜெல், அதாவது வந்து கடல் பாசி உரத்தை வந்து நாம கரைச்சுக்கணும். கரைச்சு இதே மாதிரி 200 லிட்டர் பேரல் ஊத்திட்டு 1 கிலோ அமினோ பவுடரு, 1 கிலோ பல்விக் பவுடரு, 1 கிலோ ஹியூமிக் பவுடரு, இது எல்லாமே கொட்டி நாம அந்த 200 லிட்டர் பேரல படத்துல பார்த்துட்டு இருக்கிற மாதிரி வேற சுத்தியும் நல்லா ஊத்தி விட்டுட்டு சாயங்காலம் நேரம் ஊத்துங்க, ரொம்ப வெயிலான நேரத்துல ஊத்த வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊத்தி விட்டுட்டு.